பொங்கல் பரிசுக்கான கரும்பு கொள்முதல் துவங்கியது. எடப்பாடி பகுதியில் கரும்பு அறுவடை பணி தீவிரம். தமிழக அரசு பொங்கல் தொகுப்பில் வழங்குவதற்காக கரும்புகளை விவசாயிகளிடமிருந்து கூட்டுறவுத்துறை அலுவலர்கள் மூலம் நேரடியாக கொள்முதல் செய்ய துவங்கியுள்ள நிலையில் காவிரி பாசன பகுதியில் கரும்பு அறுவடை செய்திடும் பணி தீவிரமடைந்துள்ளது. சேலம் மாவட்டம் எடப்பாடி பகுதியில் உள்ள பூலாம்பட்டி, கூடக்கல், குப்பனூர், பில்லுக்குறிச்சி, நெடுங்குளம், காட்டூர் உள்ளிட்ட காவிரி பாசன பகுதிகளில் அதிக அளவில் விவசாயிகள் செங்கரும்புகளை பயிரிட்டு வருகின்றனர். மிகுந்த நீர்வளமும் மண் வளமும் நிறைந்த இப்பகுதியில் விளைவிக்கப்படும் செங்கரும்புகள் அதிக சுவையுடன் இருப்பதால் சந்தையில் இந்த கரும்பு வகைகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்து வருகிறது. இதனால் கடந்த ஆண்டை விட தற்போது இப்பகுதியில் கூடுதலான நிலப்பரப்பில் இப்பகுதி விவசாயிகள் செங்கரும்பு சாகுபடி செய்துள்ளனர். தற்போது தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பில் கரும்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் சேலம், ஈரோடு, தர்மபுரி, திருப்பூர், நாமக்கல், கரூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கூட்டுறவுத்துறை உயர் அலுவலர்கள் பூலாம்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள கரும்பு வயல்களில் முகாமிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பிற்கான கரும்பினை மொத்த கொள்முதல் செய்து வருகின்றனர். இதனால் இப்பகுதியில் கரும்பு அறுவடை பணி தீவிரமடைந்துள்ளது. மேலும் கடந்த ஆண்டு அறிவித்த அதே தொகையை நடப்பாண்டிலும் தமிழக அரசு அதே தொகையை அறிவித்ததால் நடப்பாண்டில் விலைவாசி உயர்வு அதிகரித்துள்ளதால் அரசு அறிவித்த விலையை உயர்த்தி வழங்க வேண்டும் மற்றும் கரும்புகளை தரம் பிரிக்காமல் அனைத்து கரும்புகளையும் ஒரே விலையில் தமிழக அரசு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று செங்கரும்பு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.